நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ முழுவதுமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்முடைய ஒன் ஆஃப் the best சேனலில் மெம்பராக சேர்ந்துக்கிட்டிங்கனாக்க இதை விட ரொம்ப ரொம்ப அருமையான வீடியோலாம் நீங்கள் பார்க்கலாம். அதை பற்றி இந்த வீடியோவின் கடைசி பகுதியில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு மெம்பராக சேரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ, சொல்லுங்க பிரதர்.
ஐயா ஐயா வணக்கம் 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 ஐயா. காலையில தோட்டத்துக்கு கீழே போயிட்டேன், அங்கே டவர் கம்மியா இருந்துச்சு, ஃபோன் பண்ண முடியுங்க ஐயா.
சரி சரி சரி.
வாங்கிங்களா ஐயா?
என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. அதை வாங்கி நிலத்தை வாங்கிட்டீங்க, அப்புறம்?
அது நல்லபடியா முடிஞ்சுயா. 2 நாள் ஆச்சு, டாக்குமெண்ட் எழுதி முடிச்சாச்சு, பணம் தான் கிடைச்சிருச்சு.
ஆ சரி, பணம் கிடைச்சிருச்சா?
ஆமா, ஒருத்தர் ஒரு நண்பர் வந்து உதவுனாரு.
சரி
தெய்வம் தான் எல்லாம் நமக்கு. நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் நல்லபடியா இருக்குங்க ஐயா. நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டா 100க்கு 100 கரெக்டா நடக்குங்க ஐயா.
சரி சரி.
அதுல எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க சொல்றதுதான் கரெக்ட். அதுல எதுவுமே நான் ஒரு துளி அளவு கூட இப்ப அதுல இருந்து மாறுறதே இல்லை.
அப்படியே இருங்க. வெளியில போயிட்டு அடுத்தவங்களுக்குலாம் புரிய வைக்க முடியாது.
சரிங்க. இல்லைங்க, இல்லைங்க, இல்லை.
இப்போ ஒரே ஒரு சுருக்கமா சொல்றேன், ஷார்ட்டா சுருக்கம் ஒரே ஒரு அடிக்கடி நினைச்சுக்கிட்டே இருங்க, பண்ணிக்கிட்டே இருங்க.
ம் ம் ம்
அது ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் நடந்துட்டு இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது, எல்லாம் நல்லபடியா போயிட்டே இருக்கும்.
சரிங்க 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 சரி,
எல்லாமே உங்க உடம்பு ஆரோக்கியம் எல்லாமே நல்லபடியா போகும், எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா போகும். அதான் சொர்க்கம்னா அதான். என்னன்னா ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன், அதை வச்சு எல்லாம் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாங்க. ம் சரிங்க.
அதாவது இப்ப இருக்கிறதுலே பெருசு எதுனா சிவன் தான்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இப்ப விவேகானந்தர் வந்து என்ன சொன்னாரு?
சரி சரிங்க
உன்னை நீ வந்து பலவீனமானவன், நான் ஒன்றும் முடியல, எனக்கு ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே முடியல அந்த மாதிரி நினைக்காத, உன்னால எல்லாமே முடியும், உன்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி, உன்னால எல்லாமே முடியும், உனக்கு எல்லாமே புரியுது தெரியுது நினைச்சுக்கோ.
சரிங்க. ம் சரி
அப்ப நீ வந்து நீ பலசாலி, நீ நான் ரொம்ப பெரிய வீரன், பெரிய பலசாலி அப்படின்னு நினைக்க சொல்றார்.
சரிங்க.
அப்படி சிந்தனை பண்ணு, நல்லா பவரா இருக்கேன், நல்லா பவர்ஃபுல்லா சர்வ வல்ல பவரோட இருக்கேன்னு சிந்தனை பண்ணுங்கிறார்.
சரி ஆ சரிங்க
அது என்னன்னா, நான் என்ன உங்களுக்கு கிளாரிட்டி தெளிவா என்ன சொல்றேன்னா, நீ தான் சிவம், அந்த சிவனுக்கு மேல பெருசு கிடையாது.
சரிங்க சரிங்க.
அப்ப நான் தான் சிவன், அந்த சிவன் நம்ம தான்.
கண்டிப்பா.
இந்த வானமண்டலத்துல இருந்தாலும் சரி, அவர் நமக்குள்ள இருந்தாலும் சரி, எங்க வேணாலும் இருந்துட்டு போட்டோம்.
சரிங்க.
அவரு அவன் தான் வானமண்டலத்தை எங்கேயோ வச்சுக்கோ, தலை உச்சியில இருக்காரு, அல்லது முது தண்டுல இருக்கிறாரு, அல்லது பொட்டு வைக்கிற இடத்துல இருக்கிறாரு, எங்க வேணாலும் நினைச்சுக்கோ.
ஆ நல்லது.
அவங்க மொத்தம் வானமண்டலத்துல இருக்கார், நட்சத்திரத்துக்கு மேலேயே இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம்.
சரிங்க
அவங்க மொத்தம் இருக்கிறார், கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளி தான், அவரும் கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளியா தான் இருக்கிறாரு.
சரிங்க.
ஆனா வந்து அதுல சிகப்பா ரவுண்டா வெளிச்சம் இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ அந்த சிவம்னா அதுக்கு மேல பவர் கிடையாது.
ஆ சரி.
அப்போ அந்த அந்த பெரிய பவர், அந்த சிவம் நம்ம தான் அப்படின்னு நினைச்சுக்கோ.
ம் சரிங்க.
அவ்வளவுதான். அந்த சிவன் நான் தான் நினைச்சிட்டு நீ அப்படியே சும்மா இரு, ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒண்ணுமே செய்யக்கூடாது.
சரிங்க.
ஏன்னா அந்த எல்லாமே இருக்கு,
சரிங்க. சரிங்க.
எல்லாமே இருக்கு. இப்போ எனக்கெல்லாம் என்னை எடுத்துங்க, இப்போ 25 வருஷம், 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், எப்படின்னா எப்படி இருக்கிறேன் நான் இருந்தேன்னா, ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு பலசாலியா தான் இருந்தேன், உடம்பு நல்லா இருக்கு, நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தேன், எல்லாமே நல்லா சூப்பரா இருந்தேன்.
ம். ம். சரிங்க. ம். ம். சரி.
ஆனா திடீர்னு என்னாச்சு, ரொம்ப லோவுக்கு போயிடுச்சு. சரியா?
சரிங்க. சரிங்க.
அப்போ அந்த மாதிரி ரொம்ப லோவா போகும்போது நான் என்ன நினைக்கிறேன், சரி நமக்கு இருக்கிற உடம்புல வந்து இந்த அளவுக்கு லோவாயிருச்சு பவர் ஸ்ட்ரென்த்து அப்படிங்கும்போது, சரி இது போதும், இந்த பவர் போதும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். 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 சரி.
புரியுதா?
சரிங்க.
எப்போ 25 வருஷத்துக்கு முன்னாடி.
சரி.
அதான் வந்து சீக்ரெட், ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டான மேட்ரு தான்.
நினைக்கிறீங்க. ஆ.
எனக்கு இருக்கிற பவர் போதும்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
உடனே கிடுகிடுன்னு பவர் அதிகமாகுது.
ஓ சரி
சொல்றது அப்ப வந்து எனக்கு இருக்கிற பவர் போதும், போதும் என்ற மனமே தான், போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துனா அதான் அர்த்தம்.
சரி.
எனக்கு இருக்கிற பவர் போதும்னு நான் நினைக்கிறேன், அப்படியே அமைதியா இருக்கேன், அமைதியா இருக்கிறேன்.
சரி. ஆ சரிங்க.
அப்படிங்கும்போது எனக்கு பவர் என்ன ஆகுது, கிடு கிடு கிடுன்னு அதிகமாயிருது. அதை நான் மனசுல வச்சுக்கிட்டு நான் ஒவ்வொரு நாளா ஒரு அழகா போயிட்டு இருக்கேன்.
சரிங்க. சரிங்க.
அப்படிங்கும்போது இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் சொல்றேன், இப்பவும் அதே ஃபார்முலா தான். எனக்கு இருக்கிறதெல்லாம் போதும், எனக்கு இருக்கிற அமௌண்ட், பணம் காசா இருக்கலாம், உடம்பு ஆரோக்கியமா இருக்கலாம், மற்ற எல்லாமே எனக்கு போதும், நான் வந்து நிறைவா நல்லா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு இருக்கிற பவர் எல்லாமே போதும்னு நினைக்கிறேன்.
சரி.
அப்படிங்கும்போது அப்படியே நினைச்சு திருப்தியா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். அப்படிங்கும்போது அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது, அது நல்லா சூப்பரா போக ஆரம்பிச்சிருது.
சரி.
அதே மாதிரி இப்போ புதுசா புதுசா என்ன டெக்னிக் சொல்றேன், நான் பெரிய பலசாலி, எதுக்கு மேல பலசாலி கிடையாது, நான் வந்து பெரிய வீரன், நான் மிகப்பெரிய பலம் உள்ளவன் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி. சரி. சரிங்க.
அப்ப என்ன அர்த்தம், நம்மள வந்து நம்மளை மட்டும் நினைச்சா நம்ம வீக்கா இருப்போம்.
சரி.
ஆனா நம்ம தான் சிவம் அப்படின்ட்டு சும்மா இருக்கிறேன்.
சரி.
அப்படிங்கும்போது என்ன ஆகுது, கிடு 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 கிடுன்னு நம்ம பவர் அதிகமாகுது.
ம். ம். சரி.
ஆமா, நம்ம சார்ஜ் ஏறுது. அந்த மாதிரி நம்ம நினைச்சிட்டு அது வந்து சில பேர் அடுத்தவங்க கிட்ட சொன்னோம்னா பைத்தியக்காரன்பா, லூசு மாதிரி வளர்றான்பா அப்படிம்பா, அப்படிதான் சொல்லுவான்.
சரி. அதான் கிடையாதுங்க. உணர்ந்தவங்களுக்கு நானெல்லாம் உண்மையில் நம்ம மார்ச் 14ஆம் தேதி உங்களுக்கு கால் பண்ணிட்டீங்க. இன்னைக்கு தேதி எத்தனை பார்த்துங்க.
ம்
இப்போ நான் 3 நாள் ஆகுது நம்ம அதை எழுதி தீர்த்து. அது ஆண்டவர் எங்க இருந்து கடவுள் கொண்டு வந்து பணம் கொடுத்தாருன்னு தெரியல.
ம்
எங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பணம் இல்லைங்க, 19 லட்ச ரூபாய்ங்க. 19 லட்ச ரூபா நம்ம கைக்கு வரணும்னா நிசாரண வேலை இல்லையே.
ம் ம் ம்
இந்த ஆண்டவன் கொடுத்தாரு நல்லபடியா. பெரிய ஒரு தொந்தரவான ஆளுங்க அவங்க வந்து எப்படியோ மனசறிஞ்சு ஒண்ணுமே வாய் திறக்கவே இல்லை. அப்பா நீதாப்பா என் கூட வரணும், என் கூட வேற யாரும் இல்லப்பா எழுத போறேன்னு சொன்னேன் நான்.
ம்.
அவரு நீங்க சொன்ன மாதிரி போனேன், அவர் தான் கூட இருந்து எல்லாம் முடிச்சு கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்புறம் எவ்வளோ அட்வான்ஸ் எவ்வளோ கொடுத்துருந்தீங்க?
நடந்து நம்ம 18 ரூபா கொடுத்துருந்தோம் முன்னாடி.
ஓ, முன்னாடியே 18 ரூபா கொடுத்துட்டீங்க.
ம்.
18 லட்சம் கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா
பாதி காசு கொடுக்க முடியல.
ஆமா, கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது கொடுக்க முடியல.
சரி சரி.
அந்த இடம் கொடுக்கறவனுக்கும் நம்மளை எப்படியா தட்டி கழிச்சு விரட்டி விட்டுருவோம் அப்படின்ற எண்ணத்தை அவங்களும் அதுல
ம். யாரு?
அந்த இடம் கொடுக்கறவங்களுக்கும் நமக்கு எப்படியோ ஒருத்தன் வாங்கியிருக்கான், அவனை தட்டி கழிச்சு விட்டுருவோம், பணத்தை பையா கொடுத்து அவனை இடம் கொடுக்காம விரட்டி விட்டுருவோம் எண்ணத்துல தான் சார் எழுதுறேன். அவங்க வேலை பார்த்தவங்க.
ஆ, அவங்க.
அதெல்லாம் மாறி அதை அப்படியே ரிவர்ஸா மாத்திட்டாரு.
ஆ ஆ ஆ.
அப்படியே மாறிடுச்சு. அதெல்லாம் ஒரு துள்ளி அளவுக்கு எனக்கெல்லாம் அதுல இருந்து நான்
அதான் அதாவது நீங்க சொல்ற சைஸ் இது நடக்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த 100க்கு 100 சொல்றீங்களே, 100க்கு 100 தான் ஐயா.
பணமும் இல்ல,
அதுல துளி அளவு மாற்றமே கிடையாது.
பணமும் இல்ல, ஆனா இடத்த கொடுக்குறவனுக்கு விருப்பம் இல்ல.
விருப்பம் இல்லை. அதான் பல பிரச்சனைகளை கொண்டு போறேன்.
அப்படிங்கும்போது நடத்தி காட்டுறாரு.
நான் உங்ககிட்ட சொல்லும் போதெல்லாம் அப்படியே கண்ணீர் வடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நான் உங்களுக்கு போன் பண்ணேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில
அதே மாதிரி இப்ப கூட நினைச்சுக்கிட்டு இருந்தேன், சில விஷயங்கள் வந்து ரொம்ப மோசமா இருந்துச்சு.
சரி
இப்ப பாத்தீங்கன்னா அத எல்லாமே ஒரு தலைகீழா நடக்குது.
சரி கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
தலைகீழா ஆச்சரியமா இருக்கு, எனக்கே ஆச்சரியமா. சரி பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஒரு மாற்றம் வந்திருக்கு, சரி எல்லாம் அவன் செயல் அப்படின்னு நினைச்சிட்டு நம்முடைய வேலை என்னன்னா நம்ம சந்தோஷமா எப்படி இருக்கணும்.
ம் ம் கண்டிப்பா சரி.
அதாங்க, நீ 100க்கு சந்தோஷமா.
எனக்கு வருத்தம்லாம் இல்லைங்க. இப்ப நீங்க என்னைக்கு நான் உங்களுக்கு போன் பண்ண ஆரம்பிச்சனோ அன்னைக்கு இருந்து எனக்கு ஒருத்தருக்கு பணம் தரணுமே, நம்ம நாளைக்கு வேலை இருக்குமா, நாளைக்கு விவசாயம் இருக்குமா, அதெல்லாம் எனக்கு என்னமே இல்லைங்க. நான் எப்பயும் நல்ல நீங்க சொன்ன மாதிரி சந்தோஷமா இருக்கேன். எனக்கு எந்த ஒரு மனசுக்குள்ள ஒரு ஃபீலிங் இல்லை.
இப்ப அதான்ப்பா இயற்கையில இருக்கக்கூடிய சீக்ரெட்டை சொல்றேன். இயற்கையில என்ன சீக்ரெட்னா, நம்ம வந்து சந்தோஷமா இருந்தே ஆகணும்.
சரி.
இப்ப வாழ்ந்துதான் ஆகணுமானா வாழ்ந்தே ஆகணும், சந்தோஷமா இருந்தே ஆகணும், நம்ம சுகமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப சுகமா இருக்கணும்.
ம் ஆ.
அதுதான் நம்ம ஒரு இது இயற்கையினோட தன்மை. இயற்கையில இன்பங்கிறது வந்து இயற்கை, துன்பங்கிறது செயற்கைங்கிற.
ம்.
நம்மளா துன்பத்தை உண்டு பண்ணிக்கிறோம். ஆக மொத்தம் நம்ம வந்து சுகமா இருந்தே ஆகணும், இன்பமா இருந்தே ஆகணும், நீ சந்தோஷமா இருந்தே ஆகணும், நீ நிம்மதியா, நிம்மதிங்கிறது உன்னுடைய பிறப்புரிமை, நிம்மதி தான். அப்ப நீ நிம்மதியா இருந்தே ஆகணும், நிம்மதியா இரு.
கண்டிப்பா
ஆனா செயற்கையா வந்து இவன் துன்பத்தை உண்டு பண்ணிட்டு நிம்மதி இல்லாம துக்கம் கவலை இது மாதிரி நெகட்டிவா பண்ணிக்கிட்டு செயற்கையா பண்ணிக்கிறான், அவ்வளவுதான்.
கண்டிப்பா. ம்
அதனால நம்ம வந்து இப்ப புரிஞ்சுக்கிட்டோம் எங்க இருந்து என்ன செஞ்சா நமக்கு வந்து நம்ம வந்து வந்து சந்தோஷமா இருக்கலாம், என்ன செஞ்சா நம்ம திருப்தியா இருக்கலாம், சுகமா இருக்கலாம், நிம்மதியா இருக்கலாங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ம் சரி
அப்ப அதுதான் சொல்றேன், அந்த புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வினாடியிலேயே நீ தொடர்ந்து ஒவ்வொரு வினாடியும் நீ சுகமா இரு, ஒவ்வொரு வினாடியும் சந்தோஷமா இரு, ஒவ்வொரு வினாடியும் திருப்தியா இரு, ஒவ்வொரு வினாடியும் நிம்மதியா இரு, ஒவ்வொரு வினாடியும் பாதுகாப்போட இருப்ப, ஒவ்வொரு வினாடியும் சர்வ வல்லமை, என்ன சர்வ வல்லமையோட பாதுகாப்போட நல்லா பவரா இருப்ப, அதாவது பவர்ஃபுல்லா இருப்ப அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன்.
சரி சரி.
இதை வந்து ஃபாலோ பண்றவங்க பண்ணட்டும். இதெல்லாம் வேண்டாம்ப்பா, அதெல்லாம் நான் கவலைப்படாம இருக்க முடியல.
இல்ல இல்ல இல்ல, அது
சொல்றேன் கேளுங்க, கவலைப்படாம இருக்க முடியாது.
நீங்க சொல்ற மாதிரி.
நான் கவலைப்படுவேன்னா போயிட்டே இரு, ஒன்றும் கட்டாயம் இல்லை, உன் விருப்பம்.
ம்
நான் ஒன்றும் கட்டாயப்படுத்தல, நீ வந்து சந்தோஷமா இருப்பான்னு கட்டாயப்படுத்தல. நான் சொல்றத கேளு, ஃபாலோ பண்ணு, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ.
அவர் இருக்கும்போது நமக்கு என்ன இங்க கவலை?
அதெல்லாம் நான் ஒண்ணுமே யாரையும் சொல்லல.
என்ன அவசரம்?
இதுல வர்றவங்க வரட்டும். அப்படி வரும்போது இவர் கடைசி வரைக்கும் அதுல முயற்சி பண்ணுங்க, முயற்சியிலே இருங்க, கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருங்க, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிட்டே இருங்க.
அவ்வளோதான். சரி
முயற்சி பண்ணாம இருக்க முடியாது. ஏன்னா இந்த உலகமே ஒரு கர்ம சேத்திரம் தான் இது.
சரி,
அப்ப நம்ம கடைசி வரைக்கும் எல்லா முயற்சியும் பண்ணிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
சரியா?
சரிங்க, சரி.
முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருங்க. கூடிய சீக்கிரம் நீங்க வாங்கியிருக்க.
எனக்கு வீடியோ பார்ப்பேன். உங்க வீடியோ வந்து ஏதாவது நீங்க சொல்ற மாதிரி டைம் எனக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் இருக்குன்னா அந்த வீடியோ உங்க வீடியோ பார்ப்பேன், அவ்வளோதான். ஒன்று ரெண்டு டைம் கேட்பேன். கேட்டுட்டு அடுத்து என்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பிப்பேன்.
மற்ற சேனல்லாம் பாருங்க, மற்ற சேனல்லாம் என்ன மாதிரி கிளியரா தெளிவா சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அவங்க எது எதோ டப்பு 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 டப்புன்னு பேசுவாங்க.
கண்டிப்பா.
ஒரு வரி ஞானமா சொல்ற மாதிரி தெரியும்.
ம் ம்
அது வந்து ஒரு பேச்சு திறமை.
ம்
அது வந்து பேச்சு திறமை. ஏன்னா பேச முடியும். நமக்கு பொய்யா பேசி நடிக்க தெரியாது. சும்மா வள வளன்னு வள வளன்னு பேசிக்கிட்டு அப்படி இப்படி மாயாஜாலம் அதெல்லாம் பேச தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. தேவையில்லை தேவையில்லை. ம் ம்
ஏன்னா அதெல்லாம் சும்மா பேசுறது.
ம் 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 ம்
இப்ப கூட ஒருத்தர் சொல்றாரு, உங்களுக்கு கடனெல்லாம் அடைஞ்சிரும். என்ன சொல்றாரு? கடனெல்லாம் அடையிறதுக்கு ஒரு பிளான் கொடுக்குறாரு.
ம்
அந்த பிளானை வந்து 3 நாளைக்கு செயல்படுத்தி பாருங்கிறார்.
ம்
ரைட்டா? அழகா பேசுறாரு, அழகா பேசுறாரு, பேச்சு திறமை பேசுறாரு, கத்துக்கிட்டாரு நல்லா. ஆரம்பத்துல கூட அவ்வளவு பேசல, நல்லா கத்துக்கிட்டாரு.
ஆ
ஒரு வருஷத்துல கத்துக்கிட்டு அழகா சொல்றாரு.
சரி
நான் இல்லைன்னு சொல்ல பாராட்டுறேன். அப்படி செய்யும் போது என்ன சொல்றாரு, ஒரு ஐடியா சொல்றாரு.
சரி.
என்ன ஐடியா சொல்லி அது மாதிரி 3 நாளைக்கு செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நிம்மதியா இருக்கும்.
ஆ ம்
அதுக்கப்புறம் எனக்கு வந்து அதுக்கு மேல வந்து என்னங்கிறதுக்கு எனக்கு வாட்ஸ்அப்ல ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கிறாரு.
அப்படிங்க சார். ம்
ஃபோன் பண்ணாக்கா அதை பேசி கீசி சரி பண்றேங்கிறார். ஓகே, அவரு செய்யட்டும், நான் சொல்ல.
ம்
ஆனா நான் சொல்றதை நீங்க வந்து யாரையும் சார்ந்து இருக்க வேண்டாம், எனக்கிட்ட கூட வர வேண்டாம். நான் கிளியரா தெளிவா சொல்லிட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு மேல நீ இப்ப அதை பிடிச்சிட்டா போதும். நான் கடைசி வரைக்கும் அது போதும்.
ஓ
வேற வந்து யூடியூப்பை பார்க்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். உதாரணமா மன்னிப்பு, அவர் என்ன சொல்ல, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ம் அது தேவையில்லை தேவையில்லை.
அவர் என்ன சொல்றாரு, மன்னிப்பு கேட்க சொல்றாரு. I am sorry, I am சாரின்னா நான் என்ன சொல்றேன், நீ சிவன்ட்ட வேணா கேட்டுக்கப்பா.
ம் சரிங்க.
சிவன்ட்ட வந்து நீ மன்னிப்பு காலையில ஒரு தடவை கேட்டுக்கோ, மத்தியானம் ஒரு தடவை கேட்டுக்கோ, அப்பா ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சுங்க மன்னிச்சுங்கன்னு அவர்கிட்ட கேட்டீங்கன்னா போதும்.
அதான்
அப்படி கேட்கும்போது அவர் நெருக்கமா உங்க பக்கத்துலயே நெருங்கி வந்துடுவார்.
அவ்வளோ.
உங்களோட அப்படியே ஒட்டிக்குவார், நெருக்கமா இருப்பார்.
ம்
அப்பா என்னை மன்னிச்சுங்க, இப்ப காலையில செஞ்சிருக்கலாம், நேற்று செஞ்சிருக்கலாம், அல்லது போன பிரிவில் செஞ்சிருக்கலாம், நீங்க மன்னிச்சுங்கன்னு சொன்னா நெருக்கமா வந்துடுவார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவ்வளவுதான் போதும்.
சரி சரி.
அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாவே போதும். அதே மாதிரி ஒரு ராத்திரி படுக்கும்போது கூட மன்னிப்பு கேட்டுட்டு கூட இருந்துக்கலாம்.
போதும் போதும்.
ஒரு நாளைக்கு 3 தடவை மன்னிப்பு கேட்டுக்கோ.
அவ்வளோ அவ்வளோ.
அப்படி ஒரு தப்பு கிடையாது. அவர்கிட்ட போய் கேட்கறது என்ன தப்பு, வெக்கமா இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஓ என்ன ம் ஓகே.
அது மாதிரி நீ கேட்கும்போது நெருக்கமா அப்படியே ஒன்னா உங்க கூட ஒன்னா நெருக்கமாயிருவார், அவ்வளவுதான். அப்படிங்கும்போது அதனால ஏகப்பட்ட நன்மை இருக்கு. பணம் வர்றது, தடைகள் எல்லாமே உனக்கு எல்லாம் பாதுகாப்பு எல்லாமே நன்மை இருக்கு. அப்ப நீ அப்பாட்ட கேளு, ஹோப்பா போகணும் ஹோப்பா போகணுங்கிறான்.
சரி
நீ I am sorry, அதை நீ மன்னிச்சிருங்கப்பா, அது வந்து இன்னைக்கு செஞ்சிருக்கலாம் அல்லது நேற்று செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நீங்க தப்பு செஞ்சிருக்க மாட்ட, ஓகேவா?
சரி. ஆ
நீ எந்த தப்பு செஞ்சிருக்க மாட்ட, இருந்தாலும் கேளுங்கிறேன்.
கேட்கணும் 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 கேட்கணும்.
எந்த தப்பு செஞ்சிருக்க மாட்டாப்பா, ஆனா நீ கேட்டுக்கோ அவர்கிட்ட, அப்பா நீ ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
ம் கேட்கணும் கேட்கணும்.
ஏன்னா அவர் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். அடுத்தவங்க யாரும் மனுஷங்க யாரும் உங்களை ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து நீ நல்லவன்னு சொல்றது இல்ல.
இல்லை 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 இல்லை.
அவர் வந்து உன்னை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாரு.
பண்ணுவார்.
அப்படி இருக்கும்போது சின்னதா ஒரு இருந்தா கூட மாட்டிக்குவ. அதனால வந்து அப்பா அப்படியே ஒரு வேளை நீ தவறே செஞ்சுட்டப்பா, உனக்கு தெரிஞ்சே செஞ்சுட்ட அப்பா, இந்த மாதிரி தவறு ஆயிடுச்சு, ஏதோ தவறு நடந்துருச்சு, தவறிடுச்சு, ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டேன், தெரிஞ்சே செஞ்சுட்டேன் அப்பா, இந்த மாதிரி தெரிஞ்சு நான் பண்ணிட்டேன், தவறிடுச்சுப்பா, உடனே கேட்டுக்கோ.
ம் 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 ம்.
உடனே அப்பா எனக்கு தெரிஞ்சு இப்படி பண்ணிட்டேன், மன்னிச்சுங்க அப்படின்னு உடனே சொல்லு, அவ்வளவுதான், தீர்ந்து போச்சு.
சரி சரி
உடனே ரிலீஸ் ஆகுது உடனே.
சரி சரி.
அது நீ வந்து ஒரு குற்றமற்றவனா இருக்கிற, புரியுதா? உங்களை எந்த குற்றமும் இல்லாம இருக்கு.
ம்.
அப்ப வந்து அடுத்தவன் வந்து உன்னை வந்து குற்றவாளின்னு சொல்ல முடியாது, உன்னை கொண்டு போய் ஸ்டேஷன்ல வைக்க முடியாது, உன்னை யாரும் தொட முடியாது, உன்னை யாரும் தொட முடியாது, புரியுதா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ஆ.
உன்னை கொண்டு ஸ்டேஷன்ல வைக்க முடியாது, உன்னை யாரும் தொட முடியாது, டச் பண்ண முடியாது, உன்னை யாரும் குற்றம் சொல்ல முடியாது.
ம் ம்
உன்னை யாராவது ஒரு குற்றம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு அவதூறா சொல்றாங்கன்னா அடி விழுந்துரும். அடுத்த நாளே அடி விழும், அடுத்த நாளே அடி, செம்ம அடி.
ம்
நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ என்கிட்ட ஒருத்தன் வம்புக்கு வர்றேன், முத நாள் வந்து இடைஞ்சல் பண்ணிட்டு போறேன், போன வாரம் நடந்தது.
ம். சரி சரிங்க.
மறுநாள் அவங்க வீட்டுல சண்டை, பயங்கர சண்டை நடக்குது.
ம் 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 ம்.
நான் ஒண்ணுமே செய்யல, பார்க்கலான்ட்டு கம்முன்னு விட்டுட்டேன். ஆனா அவங்க குடும்பத்துல பாருங்க, அடுத்த நாளே பயங்கர சண்டை நடக்குது.
சரிங்க.
அடுத்த நாள் போறேன், ஒரு நாள் கூட முடியல, அடுத்த நாளே வந்து சண்டை நடக்குது.
முடியாது.
அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க.
சரிங்க.
அப்புறம் நம்மகிட்ட வர மாட்டாங்களே,
ஆ, வர மாட்டாங்களா?
அவங்களுக்குள்ளேயே அப்பனும் மகனும் அடிச்சுக்கிறாங்க. அப்ப நம்ம கிட்ட அவங்க வர மாட்டாங்க, ரெண்டு பேரும் வர மாட்டாங்க.
நம்ம தான்.
ரெண்டு பேரும் நம்ம கிட்ட தேவையில்லாம வந்துட்டு இருந்தாங்க. இப்ப அவனுக்குள்ளேயே அடிச்சுக்கிறான், நம்ம கிட்ட வர மாட்டான்.
கண்டிப்பா
தீர்ந்து போச்சா? நம்ம போய் யார்ட்டையும் வந்து மத்தத்துக்கு போக வேண்டியதில்லை, ஸ்டேஷனுக்கு போய் எதுவும் பண்ண வேண்டாம்.
கண்டிப்பா.
அவனுக்குள்ளேயே அடிச்சுட்டு வேணும், தீர்ந்து போச்சு. அப்புறம் இனிமே வர மாட்டாங்க. வந்து இனிமே வந்தாங்கன்னா அவ்வளவுதான், சாம்பல் தான். இனிமே வந்து மோதினாங்கன்னா சாம்பல் தான் அடுத்தது மிச்சமாகும்.
ம். சாம்பார்.
பின்ன தேவையில்லாம நம்ம அவனுக்கு பிரச்சனைக்கே போகல, சும்மா பொறாம பொறாம ஆத்திரத்துல பக்கத்துல நம்ம வந்து இந்த மாதிரிலாம் செய்யறானே, இந்த மாதிரிலாம் இருக்கிறானே, நம்ம வந்து ஒரு 2 சென்ட்ல உட்காந்துருக்கோம், இவன் வந்து ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர்ல உட்காந்துருக்கானே அப்படின்ட்டு அவங்கள பாக்குற பார்வைக்கு அவங்களுக்கு பொறாம, அவன் ஆத்திரம்.
ம். உட்காந்து.
நான் எதுவும் நினைக்கல, நான் எனதுன்னு நான் நினைக்கவே இல்லை.
ம். நம்ம
அவர் நம்மளை வச்சிருக்காரு, அவர் நம்மளை வந்து இப்படி வச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ.
அது அவன் பாக்குறதுக்கு அவனுக்கு ரொம்ப ஒரு பொறாமை தாங்க முடியல. அதனால ஏதாவது பேசி ஏதாவது இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
ம் ம்.
ம். கேமரா வச்சிருக்கேன்ப்பா, கேமரா வச்சிருக்கேன்.
அது அவர்கிட்ட கற்றுக்கணும். ம்.
ஆனா என்ன பண்றான், அவரும் சாமி தான் வச்சிருக்கு. போன மாசம் சாமி தான் அந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கு. என்ன அதை வச்சு நம்ம ஒன்றும் தங்கம் வயிறெல்லாம் வச்சிருக்கல.
சரி.
ஆனா வந்து அவர் ஒரு பாதுகாப்புக்காக 100 100 பாதுகாப்பு இருக்கணும்ட்டு செஞ்சிருக்காரு.
ம்
அதை கூட பெருசா எடுத்துக்கல. ஆனா அவன் என்ன பண்றான், கேமராவை விட்டுட்டு மறைஞ்சு பின்னாடி இருந்து ஒளிஞ்சிட்டு வர்றான் பாரு.
ம். பாருங்க. ம்.
தேவையில்லாம எதுக்கு வர்ற, ஒண்ணுமே இல்லை, சும்மா வேணும்னு வர்றது.
சரி சரிங்களா. சரி.
அதுதான் அவங்க அடி விழுவுது திருப்பி மறுநாள்.
சரி.
அதனால இப்படி வந்து நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு வீடியோலும் ஒரு விஷயம் சொல்லுவேன், அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க.
சரிங்க.
இப்போ மன்னிப்பு கேட்கறதுனா கோப்பா போனால் இது போதும்.
சரிங்க.
ஏன்னா அதே மாதிரி எல்லாரையுமே நீங்க நல்லதே பண்ணுங்க.
சரிங்க.
ஒருத்தன் கெடுதல் பண்றானா திருப்பி நன்மை செய்யுங்க.
நம்ம மனதார
இருங்க. அப்பா சொல்றது நான் கேட்டேன். ஒருத்தன் வந்து ஒரு தீமை செய்யறான், ரொம்ப தப்பானது செய்யறான்.
ம் ம் சரி
செய்யும் போது அப்பா அவனுக்கு காலை ஓடிக்கிட்டுமான்னு கேட்டேன். அவர் சொன்ன உடனே பேசுவார், என்கிட்ட பேசுவார்.
சரிங்க.
அவனை ஒன்றும் செய்ய வேணாம்டா, இது வரைக்கும் நல்லதான் பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் அவனுக்கு நல்லதான் பண்ணியிருக்கேன், இனிமேல் நல்லதே செய்வா, நான் பாத்துக்கிறேன்ட்டார்.
ம் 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 ம்
அதே மாதிரி ஒரு 2 மாசம் ஆச்சு.
ம்
நான் விட்டுட்டேன், மறந்துட்டேன்.
சரிங்க சரிங்க
சரி அவனுக்கு வந்து கெடுதல் பண்ண எதுவும் பண்ண வேணாம், நினைக்க வேணாம்னு விட்டு மறந்துட்டேன். அப்போ 2 மாசம் கழிச்சு அவனுக்கு ஒரு பயங்கரமான அடி விழுவுது.
சரிங்க.
அதுக்கப்புறம் அப்படியே சைலண்ட் ஆயிட்டான்.
ம்
புரியுதா உங்களுக்கு?
ம்
அதனால நீங்க பாட்டுக்கு நீங்க உங்க ரூட்ல போயிட்டே இருங்க. அது ரஜினி சொல்லுவார், என் வழி தனி வழின்ட்டு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அது மாதிரி நம்ம ரூட்ல நீங்க பாட்டு அழகா போங்க கரெக்டா.
ஆ ஆ
யாரையுமே விரோதமா நினைக்காதீங்க, யாரையும் வெறுக்க வேண்டாம், யாரையும் வெறுக்க வேண்டாம், யாரையும் விரோதமா நினைக்க வேண்டாம்.
ம்
அப்படியே சிரிச்சுட்டே இருங்க. யாரையுமே வெறுக்க வேண்டாம். அப்படிங்கும்போது நம்ம ரூட் கிளியர், அழகா சந்தோஷமா சுகமா போயிட்டே இருக்கணும். அதான் சொர்க்கம். சொர்க்கம்னு இதுதான். நல்லா பவரா ஆரோக்கியமா எல்லாமே நல்லா இருக்கும்.
சரிங்க.
எல்லாம் அப்படியே அப்படியே போயிட்டே இருங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் இந்த முயற்சியில இருங்க.
சரி
அவ்வளவுதான். சுகமா இருங்க, சந்தோஷமா இருங்க. இது இப்படியே இருக்க முடியும், அவ்வளவுதான்.
சரிங்க சரி
நீங்க எல்லாம் அவர் பார்த்துக்குவார். இனிமே வந்து எதையும் நினைக்க வேண்டாம், எல்லாம் அவர் உங்களுக்கு செய்வாரு, பார்த்துக்குவாரு. நீங்க செய்யறதை மட்டும் அடுத்தது உங்க கடன் அடைக்கணும், அதுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருங்க.
சரி
மேற்கொண்டு உங்களுக்கு எதுவும் ஆசைப்பட வேண்டியது என்னென்ன வேணுமோ அவரே செய்வார்.
சரிங்க சரிங்க.
அவங்க உங்களோட லட்சியம் என்ன, நீங்க ஒவ்வொரு வினாடியும் சுகமா இருக்கணும், ஒவ்வொரு வினாடியும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆ சரி
திருப்பி இதை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க, மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் கிடைக்கும்.
சரி
அவ்வளவுதான், அவ்வளவுதான் பிரதர், அவ்வளவுதான்.
ம் சரி
Thank you brother.
சரிங்க. நான் டைமுக்கு மேலே உங்களுக்கு கால் பண்ணுறேங்க, பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
சொல்ல சொல்லுங்க.
உங்கள்கிட்ட கால் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கணும் எப்பயுமே. எனக்கு டைம் கொஞ்சம் வேலை பளு கொஞ்சம் இந்த வட இந்தியாக்காரர் கொஞ்சம் பேர் இருக்காங்க வேலைக்கு எனக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் டைமில் வந்து கிடைக்க மாட்டேங்குது.
பாருங்க பாருங்க. Okay okay okay, thank you, thank you, thank you.
Okay, thank you sir, thank you thank you thank you.
நண்பர்களே, இந்த வீடியோவில் பேசியிருக்கார் இல்லையா, அவருடைய பேர் வந்து எம் செந்தில். அவர் வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கிறாரு. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தீட்சை எடுத்துக்கிட்டார். இப்போ வந்து அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். நல்லா உற்சாகமாக தைரியமாக இருக்கார். நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலையும் வெற்றி மேல் வெற்றி வரணும், ஒவ்வொரு வினாடியும் மிராக்கிள்ஸ் நடக்கணும், 100க்கு 100 சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்களும் தீட்சை எடுத்துங்க. தீட்சை எடுத்துக்கிற விரும்புகிறவங்க உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் நண்பர்களே, சில நண்பர்கள் நீண்ட நேர தியானம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. அப்படி நீண்ட நேரம் தியானம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்காக ஒரு மெடிசன் தயார் பண்ணியிருக்கேன். அந்த மெடிசனை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. அப்போ வந்து நீங்கள் நீண்ட நேரம் தியானம் பண்ண முடியும். மற்றபடி அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. நல்ல உறக்கம், நல்ல தூக்கம் வரும், நல்லா உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மனசில் வந்து நல்ல இந்த கவனங்கிறது கவனம் வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும்.
மனசில் வந்து நல்ல நல்ல ஞாபக சக்தி, மெமரி பவர் நல்லாயிருக்கும். அந்த மெடிசன் வந்து 100க்கு 100 நேச்சுரலாக இயற்கையாக தயார் பண்ணியிருக்கோம். எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அந்த மெடிசன் உங்களுக்கு தேவைப்பட்டால் எனக்கு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
அப்புறம் நண்பர்களே, நம்முடைய one of the best MC சேனலில் மெம்பர்ஷிப்பாக சேர்ந்துக்கலாம். முதல்ல வந்து 89 ரூபா, 89 ரூபா கட்டி நீங்கள் மெம்பராக சேர்ந்துக்கலாம். அல்லது ரெண்டாவதாக 599 ரூபா, 599 ரூபா கட்டி நீங்கள் மெம்பராக சேர்ந்துக்கலாம். அப்புறம் மூணாவதாக இருக்கக்கூடியது 1999 ரூபா, 2000க்கு 1 ரூபா கம்மி. அந்த மாதிரி கூட நீங்கள் பணம் கட்டி மெம்பராக சேர்ந்துக்கலாம். அப்படி சேர்ந்துக்கும் போது நீங்கள் இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான தியான பயிற்சி பற்றிய வீடியோக்கள், அப்புறம் கிரியா யோகா பயிற்சி அப்படி வீடியோக்கள், அப்புறம் அஸ்வினி முத்திரை ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி அஸ்வினி முத்திரை செய்கிறது, அந்த பயிற்சி எப்படி செய்கிறது, அது பற்றிய வீடியோக்கள், இன்னும் நிறைய முக்கியமான வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். மெம்பராக சேர்ந்துக்குங்க. அது எப்படின்னா, இப்போ இந்த வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, இதுக்கு கீழே பாருங்கள், இதுக்கு கீழே சின்னதாக ரோஸ் கலரில் ஒரு ரவுண்டாக ரோஸ் கலரில் இருக்கும், சின்னதாக ஒரு புள்ளி இருக்கும் ரோஸ் கலரில். அந்த புள்ளியை டச் பண்ணிங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளார போயிடலாம். அந்த சேனலுக்குள்ளே போயிட்டிங்கன்னா அதில் வந்து சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அது மெம்பராக ஜாயின் பண்ணுறது. அந்த ஜாயின்னு ஒரு பட்டன் அமுத்தினீங்கனாக்கா அதில் போயிட்டு நீங்கள் வந்து பணம் கட்டணும். அதாவது உங்கள் ஜிபே நம்பர், ஜிபேன்னு இருக்கும், ஜிபே, ஃபோன்பே இதெல்லாம் இருக்கும். அதை டச் பண்ணிங்கனாக்கா உங்களுடைய நம்பர் கேட்கும். உங்கள் ஜிபே நம்பர் இருக்கு இல்லையா, நீங்கள் பணம் அக்கௌண்ட் நம்பர், ஜிபே நம்பர் அது கேட்கும். அதில் அந்த நம்பரை டைப் பண்ணிங்கனாக்கா அதில் போய்ட்டு நீங்கள் பணம் நீங்கள் கட்டலாம். பணம் கட்டி நீங்கள் மெம்பராக சேர்ந்துக்கலாம், மெம்பராக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, மெம்பராக சேர்ந்து 100க்கு 100 பலனடைய வாழ்த்துக்கள். நன்றி.